அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathitamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi YouTube சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும், வாராகி தேவியை இஷ்ட தெய்வமாக வழிபடுபவர்கள் செய்ய வேண்டிய மற்ற ஆன்மீக சூட்சம பரிகாரங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. இன்றைய பதிவு, இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும் போதும், உதவி செய்ய யாருமே இல்லை என்று உங்கள் மனம் நினைக்கும் போதும் இந்த ஒரு பரிகாரத்தை செய்து பாருங்க. இதற்கு தேவையான பொருள், ஒரு காகிதம் எடுத்துக்கோங்க, ஒரு பேனா எடுத்துக்கோங்க. முதல்ல இப்போ நான் வரைஞ்சேன் பார்த்தீங்களா, இதை மாதிரி முக்கோணம் போட்டுக்கோங்க. பூஜை அறையில் பச்சரிசி மாவு வச்சு தரையில் இதை செய்ய முடிஞ்சாலும் தாராளமாக செய்யலாம், தவறு கிடையாது. அந்த முக்கோணத்துக்குள்ள நடுவில் ஹம் அப்படின்னு எழுதணும். ஹம் அப்படின்னு எழுதிட்டு அதுக்கு கீழே ரூ அப்படிங்கிற வார்த்தையை எழுதிட்டு அந்த ரூ அப்படிங்கிற வார்த்தை மேலே ஒரு எலும்புச்சம்பழத்தை வச்சு அந்த எலும்புச்சம்பழத்தின் மேல் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. சந்தன குங்குமம் வைக்கக்கூடாது, மஞ்சள் குங்குமம் வைக்கணும். முக்கோணம் போட்டுக்கிறீங்க, ஹம்னு எழுதுறீங்க, அதுக்கு கீழே ரூன்னு எழுதி அந்த ரூ மேலே ஒரு எலுமிச்சங்கனியை வச்சு அதற்கு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு எதை நினைத்து உங்கள் மனம் வேதனைப்படுகிறதோ அந்த நிலை மாறணும் அப்படின்னு சொல்லி வாராகி தேவியை மனதார வேண்டுங்க. பச்சரிசி மாவு வச்சு நீங்க வரைஞ்சிருந்தீங்க அப்படின்னா பூஜை அறையில அமர்ந்து செய்யலாம். இல்லை அப்படின்னா நீங்க நோட்ல காகிதத்துல தான் எழுதுறீங்கன்னா நீங்க எங்க இருக்கிறீங்களோ அந்த இடத்துல வச்சே இந்த பரிகாரத்தை தாராளமா செய்யலாம். எந்த இடத்துல இருந்தாலும், நீங்க ஆபீஸ்ல இருந்தாலும் சரி, யார் வீட்டுக்காவது நீங்க விருந்தினரா போயிருந்தாலும் சரி, அந்த இடத்துல உங்க மனசு ரொம்ப பாரமா இருக்கு, ஏதோ ஒரு தவிப்புல இருக்கு அப்படின்னா இந்த பரிகாரத்தை உடனே செஞ்சு பாருங்க. அந்த எலுமிச்சம்பழ வேலை உங்க கையை வச்சு உங்க பிரார்த்தனையெல்லாம் சொல்லிட்டு வாராகி தேவிக்கு உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை சொல்லிட்டு அந்த காகிதத்தை மடிச்சு பூஜை அறையில வச்சிருங்க. எப்பெல்லாம் உங்க மனசு இதை மாதிரி கஷ்டத்துல இருக்கோ அப்பெல்லாம் அந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு அந்த எலுமிச்சங்கனை எடுத்து உங்க தலையை 3 முறை சுத்திட்டு கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடணும். பூஜை அறையில பச்சரிசி மாவுல எழுதுனீங்க அப்படின்னா உடனடியாக அதை சுத்தப்படுத்திடணும். செய்து முடித்த உடனே அதை சுத்தப்படுத்தி எறும்புகளுக்கு கொண்டு போய் அந்த பச்சரிசி மாவை உணவா போட்டுருங்க. எலுமிச்சம்பழத்தை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. இப்ப நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், மனவளக்கலை பயிற்சியில நீங்க இணைந்துக்க விரும்பினாலும், அஷ்டவராகி உபாசனை பயிற்சியில் இணைந்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வாராகி தேவியின் அருளால் நல்லதே நடக்கட்டும்.